Welcome to TNPSC Master. So நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருக்குறளில் 20 அதிகாரத்தை டெய்லி ஒரு அதிகாரம் மாதிரி பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம 5 அதிகாரங்கள் பார்த்துட்டோம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் அதை பார்த்துருங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் பார்த்தீங்கன்னா பொறையுடைமை. ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் தட்டி விட்டுட்டு இந்த வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொறையுடைமையில் ஃபஸ்ட்டு திருக்குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது தன்னை தோன்றவங்களையும் தன்னை தோண்டுபவர்களையும் எப்படி பூமி வந்து ரொம்ப பொறுமையாக எந்த ஒரு ரியாக்ஷன் காட்டாமல் இருக்குதோ, அதே மாதிரி தன்னை வந்து இழிவாக பேசக்கூடியவங்களையும் பொறுமையாக இருந்து இருக்கக்கூடியதான் ஒரு சிறந்த பண்பு. அதுதான் தலையாய பண்பு அப்படின்னு சொல்லக்கூடியதான் திருக்குறள். அகழ்வாரைனா தோன்றவங்களை, ஸோ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருக்குறளுடைய அர்த்தம் இதுதான். ஓகேங்களா? ஸோ அகழ்வாரைன்னு என்ன அர்த்தம்னா தோண்டுபவரை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, பொறையுடைமைனா பொறுமையை பற்றி சொல்லக்கூடியதான். அந்த 10 திருக்குறளுமே உங்களுக்கு பொறுமையை பற்றி சொல்லக்கூடிய திருக்குறளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது திருக்குறள் பாருங்க, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இல்ல, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. அதாவது பொறுமையாக இருக்கக்கூடியது நல்ல விஷயம்தான் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க செய்யக்கூடிய தீமையை மறக்கிறது அதை விட நல்லது அப்படின்னு சொல்கிறார் திருவள்ளுவர். அதாவது உங்களை வரம்பு கடந்து ஒருத்தர் வந்து கெட்ட வார்த்தை தீமையை வந்து உங்களுக்கு செஞ்சுட்டாருங்க, யாருமே செய்யக்கூடியாத ஒரு தீமையை கூட உங்களுக்கு செஞ்சுட்டாரு. ஓகேங்களா? அதை நீங்கள் பொறுக்கிறதுன்றது நல்ல விஷயம்தான் இருந்தால் கூட அந்த தீமையை வந்து நினைவிலேயே இல்லாமல் மறந்துறது அப்படிங்கிறது அந்த பொறுமையை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறார். இல்லைங்களா? பொறுமையை விட சிறந்தது எதுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு, மறக்கிறது. மறக்கிறத தான் என்ன சொல்கிறாரு, பொறுமையை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறார் திருவள்ளுவர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மூணாவது திருக்குறள், இன்மையுள் இன்மை விருந்து ஒராள் வன்மையுள் வன்மை மடவார் புரை. இல்லைங்களா? இன்மையுள் இன்மை விருந்து ஒராள் வன்மையுள் வன்மை மடவார் புரை அப்படிங்கிறாரு. அதாவது வறுமையிலேயே பெரிய வறுமை எது தெரியுங்களா? வறுமையிலேயே பெரிய வறுமை. இன்மைனா என்னங்க அர்த்தம்? இன்மைனா வறுமை. அதில் ரெண்டு சொல்லி இன்னும் போட்டால் வறுமையை சொல்கிறார் திருவள்ளுவர். வறுமையுள் வறுமை, விருந்தினர் இருக்காங்க இல்லையா, நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட வந்திருக்கக்கூடிய விருந்தினர், அவர்களை போற்றாமல், ஓகேங்களா, அவர்களுக்கு விருந்தளிக்காமல் அவர்களை ஒதுக்கி வைக்கிறது இருக்குங்களா, அதுதான் வறுமையிலேயே வறுமைன்றார். இல்லை, வறுமையிலேயே மிகப்பெரிய வறுமை வந்து நம்ம வீட்டுக்கு சாப்பிட வந்தவங்களுக்கு வந்து அது கண்டுக்காமல் இருக்கிறது தான் வறுமையிலேயே மிகப்பெரிய வறுமைங்கிறாரு. அதுலேயே வலிமை, வன்மைனா ரெண்டு சொல்லி இன்னும் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த வன்மை, இந்த வன்மைக்கு என்ன அர்த்தம்ன்ற கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். இந்த ரெண்டு சொல்லி இன்னும் போட்ட வன்மைக்கு என்ன அர்த்தம்ன்ற கமெண்ட்ல சொல்லுங்க பாருங்க. வல்லமையுள் வல்லமை என்பது அறிவில்லாதவர் செய்யக்கூடிய தீங்கை பொறுத்து கொள்வது அப்படிங்கிறார். அதாவது திருவள்ளுவர் வந்து வறுமையிலேயே பெரிய வறுமைனா எதுன்னு சொல்றாருன்னா விருந்தினர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது தான் வறுமையில பெரிய வறுமை. அதே மாதிரி வலிமையில் சிறந்த வல்லமை அப்படிங்கிறது அறிவில்லாதவங்க செய்யக்கூடிய தீங்கை பொறுத்து கொள்வது அப்படிங்கிறார். ஓகேங்களா? இதுதான் மூணாவது திருக்குறளுடைய அர்த்தம். ஓகேங்களா? இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. ஓகேங்களா? மடவார்னா என்ன அர்த்தம்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நாலாவது திருக்குறள், நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அப்படிங்கிறார். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அதாவது ஒரு நிறைந்த இயல்பு உடையவன்கிட்ட இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டும்னா பொறுமையை போற்றி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒருத்தன் வந்து எல்லாமே தன்னைக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு திருப்தி எப்போ அடைவான் அப்படின்னா, இல்லை அவன்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அவனை விட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா அவன் என்ன பண்ணணும்? எப்பயுமே ரொம்ப பொறுமையாக அந்த பொறுமையை போற்றி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் என்ன திருக்குறள்? நாலாவது திருக்குறள். ஓகேங்களா? அஞ்சாவது திருக்குறள் பாருங்க. ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து அப்படிங்கிறார். ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. அதாவது உங்களுக்கு தீங்கு செய்கிறவங்களை பொறுத்து கொள்ளாமல், இல்ல ரொம்ப வருத்தப்படுறவங்களை உலகத்தார் ஒரு பொருளை நினச்சிக்கவே மாட்டாங்களாம். உங்களுக்கு யாராவது தீங்கு செய்கிறாங்கங்க, உங்களுக்கு செய்யக்கூடிய தீங்கை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னா அதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது. உலகத்தில் உங்களை சுற்றி இருக்கவங்களும் உங்களை ஒரு பொருளாகவே எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தான் வருத்தப்பட்டாலும் யாரும் அதை பார்த்து ஐயோ பாவம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதுவே நீங்கள் உங்களுக்கு கெட்டது செய்கிறவங்களை பார்த்து நீங்கள் போடா போடான்னு சொல்லி ரொம்ப பொறுமையாக நீங்கள் வாட்டி உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை நினைத்து பொன்போல் உங்களை மனதிற்குள் வைத்துக் கொள்வார்கள் உலகத்தில் இருக்கவங்க. ஓகேங்களா? அதான் ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. ஓகேங்களா? ஒருத்தார்னா என்ன அர்த்தம்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து பாருங்க, ஆறாவது திருக்குறள், ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். பார்த்தீங்களா? ஒருத்தாருக்கு ஒரு நாளைக்கு தான் இன்பம், பொறுத்தவருக்கு பொன்றும் துணையும் புகழ். ஒருத்தார்னா உங்களுக்கு தீங்கு செஞ்சவங்களை பொறுத்துக்கிறாம, ஓகேங்களா, வருத்தப்படுறவங்களுக்கு, எப்படி உங்களுக்கு தீங்கு செஞ்சவங்களுக்கு நீங்கள் பொறுத்துக்கிறாம பதிலுக்கு நீங்களும் ஒரு கெட்டதே செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் உங்களுக்கு சந்தோஷம். உங்களுக்கு ஒருத்தவங்க கெட்டது செய்கிறாங்க, பதிலுக்கு நீங்களும் கெட்டது செய்கிறீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் உங்களுக்கு சந்தோஷம். இதுவே நீங்கள் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உலகம் அழிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய புகழ் உங்களுக்கு தான். உலகம் அழிகிற வரைக்கும் உங்களுக்கு புகழ் சேரும் அப்படிங்கிறாரு இந்த திருக்குறளில். இல்லைங்களா? அடுத்து ஏழாவது திருக்குறள் பாருங்க. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று. பார்த்தீங்களா? அதாவது ஒரு தகுதி இல்லாதவங்க, எதுக்குமே தகுதி இல்லாதவங்க தனக்கு பிறர் செஞ்ச கெட்டதை, தனக்கு பிறர் கெட்டது செஞ்சிருந்தா கூட, தகுதி இல்லாத ஒரு கெட்ட விஷயத்தை செஞ்சிருந்தா கூட அதனால் வருந்தி பதிலுக்கு நொந்து ரொம்ப இல்லை பதிலுக்கு அறமில்லாத செயல்களை செய்யாமல் இருப்பாங்க. செய்யக்கூடாது, அப்படி செய்யாமல் இருக்கிறதா நல்லதுன்றார் திருவள்ளுவர். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று. ஓகேங்களா? ஒன்றுத்துக்கும் ஆகாதவங்க உங்களுக்கு செய்யக்கூடிய கெட்ட விஷயத்துக்காக நீங்கள் வருத்தப்பட்டு பதிலுக்கு அறமில்லாத செயல்களை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது தான் மிக நல்லது அப்படிங்கிறாரு திருவள்ளுவர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எட்டாவது திருக்குறள், மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்று விடல். ஓகேங்களா? ஒரு செருக்கு, மிகுதினா செருக்கு, ஒரு அகங்காரத்தில் உங்களுக்கு மற்றவங்க கெட்டது செஞ்சுட்டா கூட, ஓகேங்களா, ஒரு செருக்கில் வந்து உங்களுக்கு மற்றவங்க வந்து கெட்டது செஞ்சுட்டா கூட நாம் என்ன பண்ணணும், அவங்கள ரொம்ப உங்களுடைய பொறுமையினாலையும் உங்களுடைய பண்புனாலையும் என்ன பண்ணணும், அவங்கள பொறுமையாக இருந்து வெற்றி காணணும் அவங்கள. ஓகேங்களா? அவங்க வந்து எவ்வளவுதான் அகங்காரத்தில் உங்களுக்கு கெட்டது செஞ்சிருந்தா கூட நீங்கள் அவர்களை பதிலுக்கு உங்களுடைய பொறுமையால் வெற்றி காண வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். ஓகேவா? அதான் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். நெக்ஸ்ட் பாருங்க, ஒன்பதாவது திருக்குறள், துறந்தாரின் தூய்மையுடையவர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர். துறந்தாரின் தூய்மையுடையவர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர். அதாவது வரம்பு கடந்து பேசக்கூடியவங்க, வரம்பு கடந்து என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க கெட்ட கெட்ட சொற்களா. இல்லையா? அந்த சொற்களை எல்லாம் பொறுத்து கொள்பவங்க இருக்கிறாங்கல்ல, மற்றவங்க பேசக்கூடிய அந்த கொடுமையான சொற்களை பொறுத்து கொள்பவர்கள், அவர்கள் எல்லாம் வந்து துறவியை போல் தூய்மையானவர்கள். எப்படி துறவியை போல தூய்மையானவர்கள் அப்படின்ற திருவள்ளுவர். ஓகேங்களா? அதான் அது இன்னாச்சொல் நோக்கியிருப்பவர், கடுமையான சொல்களை பொறுத்து கொள்பவர்கள், துறந்தாரின் தூய்மையுடையவர் என்றார். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, 10வது திருக்குறள், உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். ஓகேங்களா? அதாவது உணவு உண்ணாமல் நோன்பு இருக்கிறாங்க இல்லைங்களா, சாப்பிடாம கொள்ளாமல் நோன்பு இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பிறர் சொல்லக்கூடிய கொடுமையான சொற்களை பொறுத்து கொள்பவருங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அடுத்த நிலையில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அதாவது உண்ணாமல் உறங்காமல் ரொம்ப நாள் வந்து நோன்பு மட்டுமே சாப்பிடாம இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் கூட பொறுமைசாலிகளுக்கு அடுத்து தான் வர்றாங்களாமா. சாப்பிடாம இருக்கவங்களை காட்டிலும் பொறுமையானவங்க மேலானவர்கள் அப்படிங்கிறாரு திருவள்ளுவர். இல்லை, அதான் உண்ணாது நோற்பார் பெரியர் பிற சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். இவ்வளோதாங்க இந்த பொறையுடைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 திருக்குறள். அதாவது 10வது திருக்குறள் என்ன சொல்லுது? நோன்பு இருக்கிறவங்களை விட பொறுமையாக இருக்கிறவங்க தான் பெரிய ஆள். ஒன்பதாவது திருக்குறள் என்ன சொல்லுது? வரம்பு கடந்து கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களை பொறுத்து கொள்பவங்க வந்து துறவியை விட மேலானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. யாரை துறவியை விட மேலானவர்கள் சொல்றாரு? பொறுமைசாலிகளை. அடுத்து பாருங்க, ஒரு மனசெருக்கினால உங்களுக்கு கெட்டதே செஞ்சிருந்தா கூட பதிலுக்கு நீங்க பொறுமையினால் அவங்கள ஜெயிச்சு காட்டணும். இல்ல? அடுத்த திருக்குறள் பாருங்க, தகுதி இல்லாத ஒரு கெட்ட செயல்களை பிறர் நமக்கு செஞ்சிருந்தா கூட அதுக்காக வருந்தி என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு அறமில்லாத செயல்களை செய்துவிடக்கூடாது அப்படின்றது. அடுத்து பாருங்க, தீங்கு செய்தவங்களை பொறுத்துக்காம பதிலுக்கு நீங்கள் அவங்களுக்கு கெட்டது செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு நாளைக்கு தான் உங்களுக்கு சந்தோஷம். ஆனால் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா உலகம் அழியும் வரைக்கும் உங்களுக்கு புகழ் கிடைக்கும்ன்றாரு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அதாவது உங்களுக்கு கெட்டது செஞ்சவங்களை பொறுத்துக்காம இருந்தீங்கன்னா உலகம் உங்களை மதிக்காது, இதுவே பொறுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை பொன் போல மனசுக்குள்ள வச்சுருக்கோம். ஓகேங்களா? அடுத்த திருக்குறள் பாருங்க, நீங்கள் வந்து என்றைக்குமே ஒரு பூர்த்தி உடையவனாக நின்மை உடையவனாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிறார் திருவள்ளுவர். வறுமையில் வறுமைனா எதை சொல்கிறாரு? நீங்கள் விருந்தினரை உபசரிக்காமல் இருந்தீங்கன்னா அதான் வறுமையில் வறுமை. இதே வலிமையில் சிறந்த வலிமைன்றதை சொல்கிறாரு. அறிவில்லாதவங்க செய்யக்கூடிய தீங்கை பொறுத்துக்கிட்டீங்கன்னா அதான் வலிமையில் சிறந்த வலிமைன்னு சொல்கிறாரு. அடுத்து பாருங்க, வரம்பு கடந்து செய்யக்கூடாத ஒரு செயலை உங்களுக்கு கெட்டதை உங்களுக்கு மற்றவங்க செஞ்சுட்டா கூட அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதை மனசில் வச்சுக்காம அது மறந்துடணும். அதுதான் பொறுமையை விட மிக சிறந்தது. பொறுமையை விட சிறந்தது எது? மறப்பது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தன்னை தோண்டுபவர்களையும் தன்னை வெட்டுபவர்களையும் பொறுமையாக இருக்கக்கூடிய பூமி. ஓகேங்களா? அதே போல் மற்றவங்க நமக்கு கெட்டது செஞ்சால் கூட பொறுமையாக இருக்கிறதா தலை சிறந்த பண்புங்கிறாரு திருவள்ளுவர். இவ்வளோதான். ஸோ இன்னைக்கோட உங்களுக்கு மொத்தமாக 6 அதிகாரங்கள் முடிஞ்சிருச்சு. திருப்பி திருப்பி இதை ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.